பாருங்கள், நம்ம இன்றைக்கி வெண் பொங்கல் பண்ண போகிறோம். அது எப்படின்னா, நான் பொங்கல் வந்து ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாயிரும் எப்படி செஞ்சாலும். நான் வந்து இன்றைக்கி அதை தேங்காய் பால் விட்டு பண்ண போகிறேங்க. இது வந்து சாஃப்டாக இருக்குங்க ரொம்ப. அதே மாதிரி பச்சரிசியும் நம்ம சாப்பாட்டு அரிசி கலந்து பண்ண போகிறோங்க. அப்படி பண்ணும்போது அதுவும் சாஃப்டாக இருக்குங்க. தேங்காய் பால் விட்டு விட்டு பண்ணும்போது அந்த சாப்பாடு வந்து கெட்டியாகாமல் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வணக்கம், welcome to cook with Malathi. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து பொங்கல் பார்க்க போகிறோங்க. இந்த பொங்கல் வந்து எப்படி எங்கள் வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து இந்த டம்ளரில் நான் அரிசி அளக்க போகிறேங்க. நான் இப்போ வந்து பச்சரிசியும் நம்ம வீட்டில் சாப்பாடு செய்கிற அந்த புழுங்கல் அரிசியும் கலந்து தான் பொங்கல் பண்ண போகிறேங்க. இதில் வந்து ஒன்றேகால் டம்ளருக்கு நான் அளவு எடுத்துக்குவேங்க. இப்போ வந்து இதில் அரை டம்ளர் வந்து நம்ம சாப்பாடு செய்கிற இந்த வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த அரிசி ஹாஃப் டம்ளர் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அரை டம்ளர் அளந்து போட்டுக்கலாம். இதுக்கு மீதி வந்து பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, அது போட்டுக்கலாம். ஒரு டம்ளருங்க. இப்போ இன்னொன்று ஒரு கால் டம்ளருங்க. இதை எடுத்துட்டு நம்ம ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், அந்த ஒன்னேகால் டம்ளர் அரிசி போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு இந்த டம்ளரில் கால் டம்ளர் மட்டும் போதுங்க. பாசிப்பருப்பு பருப்பு வந்து நம்ம லேசாக வறுத்துட்டு நம்ம பொங்கல் தாளிச்சு விடலாங்க. லைட்டாக வாசனை வர வர அளவுக்கு வறுத்தா போதுங்க. பாருங்கள், இந்த அளவு வறுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த அரிசி ஊற வச்சுருக்கீங்களா, அதிலே இதை போட்டுடலாம். பாருங்கள், நம்ம பொங்கல் தாளிச்சு விட்றதுக்கு ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, தேவையான அளவு இஞ்சி, தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாங்க, முந்திரி கொஞ்சம் தேவையான அளவு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம எப்படி தாளிக்குன்னு பார்க்கலாம். நான் வந்து ஆயில் மட்டும்தான் விடுறேங்க, நெய் விடலை. நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் சூடானோன்னு நம்ம இதெல்லாம் போட்டுடலாங்க. மிளகு ஜீரகம்லாம் வெடிச்சோம்னா நம்ம வந்து அரிசி பருப்பு வச்சுருக்கோங்களா, அதை போட்டுடலாம். பாருங்கள், ஜீரகம் மிளகெல்லாம் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த அரிசி தண்ணி இல்லாமல் போட்டுட்டு இந்த ஆயிலில் கொஞ்ச நேரம் நல்லா இதை வந்து வதக்கி விடலாங்க.
தோசை இட்லிக்கு நம்ம தக்காளி கடையிறது பண்ணுவோம் இல்லைங்களா, அதுதான் நாங்கள் செய்வோம். அது அதுவும் செய்யலாம். இப்போ வந்து இது எதுக்கு எப்படி செய்ய தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, ஒரு நாலு தக்காளி தேவையான அளவுங்க, பூண்டு ஒரு நாலு, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இப்போ செய்யலாங்க. இப்போ வந்து ஆயில் சூடாயிடுச்சு, நம்ம கடுகு போட்டுடலாங்க. கடுகு வெடிச்சோம்னா ஜீரகம் போட்டுக்கலாங்க. இந்த க உளுந்து க கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு வெங்காயம் போட்டுடலாங்க. பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விடலாங்க. இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போடலாங்க. பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு, நம்ம தக்காளி போட்டுடலாம். இதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கலாங்க. இதிலே பாருங்க, நம்ம இதுக்கு இப்போ தண்ணி ஊற்றிடலாங்க. தண்ணி என்ன அளவுனா இப்போ வந்து ஒன்றுக்கு நாலுங்க. ஒரு டம்ளர் த ப அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணிங்க. அப்புறம் அந்த அரிசி ஒரு கால் டம்ளர், பருப்பு ஒரு கால் டம்ளர் எடுத்துருக்கோம். ரெண்டு சேர்ந்து அரை டம்ளர். அதுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் மொத்தம். அது மொத்தம் நம்ம ஆறு டம்ளர் தண்ணி இதில் இருந்து ஊற்றலாங்க. அப்புறம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் ஊற்றலாங்க. பொங்கல் என்னதான் குறைவாக வந்தாலும் அதுக்கு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாயிருங்க. இன்னும் ஒரு அரை டம்ளர் கூட சேர்த்தி ஊற்றலாம், கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஆறரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. இப்போ வந்து உப்பு போட்டுட்டு நம்ம வந்து குக்கர் மூடி வச்சு எப்போ வேக வைக்கிறத விட ஒரு ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா விட்டு எடுக்கலாங்க. சிம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு உப்பு தேவையான அளவு போட்டுடலாங்க. இப்படி ஒன்றா தாளித்து விடும்போது இந்த மே ஜீரகம், மிளகு, இஞ்சியோட நல்லா கலந்து நல்லா இருக்குங்க. இப்போ உப்பு பார்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம பொங்கல் ஆனதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. தக்காளி ஓரளவு வதங்கிருச்சு. நம்ம வந்து பொடியெல்லாம் போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் போடலாங்க. அப்புறமா சாம்பார் தூள் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். மல்லித்தூள் வந்து கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா பச்சை வாசனை போன பிறகு நம்ம வந்து கொஞ்சம் தக்காளி வேகிறதுக்கு மூழ்கிற அளவு தண்ணி விட்டுட்டு வேக வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த அளவு தண்ணி ஊற்றினா போதுங்க. இது இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா இந்த தக்காளியை மசிச்சு விட்டுக்கலாங்க.
பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் கரண்டியில் நல்லா அந்த தக்காளியை இப்படி நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைன்னா மத்தில் கூட நீங்கள் இப்படி தக்காளி தெரியாத அளவு கடைஞ்சிட்டு அப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நான் இப்படி பண்ணிடுறேங்க. பாருங்கள், இதை நல்லா நம்ம மத்தில் கடைஞ்சி விட்டுட்டோம். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்படி இருக்கும். நம்ம வந்து இது பொங்கலுக்கு நல்லா இருக்குங்க. இது ஒரு டூ மினிட்ஸ் கொதிச்ச பிறகு நீங்கள் உப்பு சரி பார்த்துக்கிட்டு இதை நிறுத்திடலாம். இதில் சாம்பார் தூள் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் டீஸ்பூன் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணால் நீங்கள் ஹாஃப் டீஸ்பூன் கூட போட்டுக்கலாங்க. இப்போ வந்து இது கொதிச்சு கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாங்க. இந்த அளவு இருக்கணுங்க. இந்த அளவு இருந்தால் தான் பொங்கலுக்கு போட்டு சாப்பிட நல்லா இருக்குங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாங்க. ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம பொங்கல் வந்து ஸ்டீம்லாம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்தாச்சு. அவ்வளோ நம்ம வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழ குழன்னு வந்திருக்கு. இப்போ வந்து நீங்கள் இதை நல்லா கரண்டியில் ஓரளவுக்கு ரொம்ப குழைய இல்லாமல் ஓரளவுக்கு இப்படி நல்லா பண்ணி விடணுங்க. பாருங்கள், இந்த பொங்கல் வந்து ரொம்ப சாஃப்டாக பண்ணுறது நான் இந்த தேங்காய் பால் தானுங்க. நான் வந்து இதில் ஒரு தே ஒரு டம்ளரில் அளவு தேங்காய் பால் எடுத்துருக்கேங்க. இப்போ வந்து இந்த தேங்காய் பால் இதில் விட்டுறலாங்க. விட்டுட்டு அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, இந்த பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொங்கல் எவ்வளோ நேரம் ஆனாலும் கட்டி இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அதுக்கு தான் இந்த தேங்காய் பால் விடுறது. பிளேயில் வச்சிடலாங்க. பாருங்கள், நம்ம பொங்கல் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரியே உங்களுக்கு சாப்பிட் ஆறுனதுக்கப்புறமும் இந்த மாதிரி தாங்க இருக்கும். உங்களுக்கு கெட்டியே ஆகாது. அதுக்கு தாங்க நான் தேங்காய் பால் விட்டுருக்கேன். இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லா வருங்க பொங்கல். அதே மாதிரி இந்த தக்காளி குழம்பு வந்து பொங்கலுக்கு ரொம்ப கரெக்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி நீங்கள் வந்து இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பாருங்கள், நம்ம வந்து காலையில் பத்து மணிக்கு பொங்கல் செஞ்சோங்க. இப்போ மணி நாலரை மணி ஆச்சுங்க சாயந்தரம். பொங்கல் வந்து அப்படியே எவ்வளோ காலையில் செய்யும்போது அந்த மாதிரி இருந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஆனால் நான் நெய் விடவே இல்லை, இந்த தேங்காய் பால் தான். இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக அப்படியே இருக்குதுங்க. சாப்பாடு கொஞ்சம் கூட கெட்டியாகாமல் ட்ரை ஆகாமல் நல்லா இருக்குது பாருங்கள். நீங்கள் வேணுன்னா நெய் பாதி ஆயில் பாதி விட்டு நீங்கள் செஞ்சுட்டு இந்த தேங்காய் பால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பொங்கல் எவ்வளோ அவ்வளோ சாஃப்ட் சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. Thanks.